அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் தள சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே கலை உலகில் கண்கட்டு வித்தை கவனமெடுப்பாய் தமிழா, இலை மறைவில் புண்பட்ட பித்தை இன்றே தடுப்பாய் தோழா, மலை அளவில் கருப்பு பணத்தை மறைக்காமல் மறக்காமல் கண்டுபிடி, நிலைமாறும் உலகில் கருப்பு சொத்தை நீண்டு போகாது சிண்டுமுடி. மலையளவில் கருப்பு பண கத்தை மறக்காமல் கண்டுபிடி, நிலைமாறும் உலகில் கருப்பு சொத்தை நீண்டு போகாது சிண்டுமுடி. அரைகுறை வேடம் பெண்டிருக்கு அதுவன்றோ ஆபத்து, திரைமறை பாடம் இவர்களுக்கு தன்மான மணிமுத்து. பறைமுறையோடு உடுத்திச் சென்றால் வன்மம் அருகில் நெருங்காதே, திரையினுள்ளே நடப்பதெல்லாம் தூய்மை என்று நினைக்காதே. வரைமுறையோடு உடுத்திச் சென்றால் வன்மம் அருகில் நெருங்காதே, திரையினுள்ளே நடப்பதெல்லாம் தூய்மை என்று நினைக்காதே. மாயமந்திர புத்தியெல்லாம் மனிதருக்கு கேடாகும், தூய்மையாய் வந்த காசு சொத்தெல்லாம் தன்மானத்தின் ஈடாகும். மாயமந்திர புத்தியெல்லாம் மனிதருக்கு கேடாகும், தூய்மையாய் வந்த காசு சொத்தெல்லாம் தன்மானத்தின் ஈடாகும். வாய்மை ஒன்றே வரலாறாய் மாறும், பற்றா ஜீவ நதியாகும். பொய்யை என்றும் தகராறு தகராறை கூறும், பாவம் பஞ்சம் பாவம் பஞ்ச சதியாகும். வாய்மை ஒன்றே வரலாறாய் மாறும், பற்றா ஜீவ நதியாகும். பொய்மை என்றும் தகராறை கூறும், பாவம் பஞ்ச சதியாகும். குறைவிலா செல்வம் நோயில்லா வாழ்வு குற்றங்குறை இல்லாது, நிறைவான மனதில் நேயங்கள் நிகழ்வு நீதியை புறம் சொல்லாது. குறை அம்சங்கள் மன நெகிழ்வு இதயத்தில் அன்பை ஆடவிடு, குறை வம்சங்கள் தினம் நிகழ்வு குற்றத்துன்பை ஓடவிடு. நிற குறை அம்சங்கள் மன நெகிழ்வு இதயத்தில் அன்பை ஆடவிடு, குறை வம்சங்கள் தினம் நிகழ்வு குற்றத்துன்பை ஓடவிடு. பஞ்சம்படுத்தும் பாட்டுக்கு இடையே போர் செய்தி இங்கு, லஞ்சம் ஊழல் வளர்ச்சிக்கு தடையே லட்சியவாதமே பொங்கு. பஞ்சம்படுத்தும் பாட்டுக்கு இடையே போர் செய்தி இங்கு, லஞ்சம் ஊழல் வளர்ச்சிக்கு தடையே லட்சியவாதமே பொங்கு. நெஞ்சத்தை இன்றே மகிமைப்படுத்து நடிக வேதத்தை அரட்டு, மஞ்சத்தில் நன்றே திண்மை உடுத்து மாற்றான் பூதத்தை விரட்டு. சொல்லப்போனால் ஒன்றுமே இல்லை சொத்து பணமெல்லாம் மாயை, வல்லமை இல்லையேல் தோன்றுமே தொல்லை வறட்சி தருமென்றோ நோயை. சொல்லப்போனால் ஒன்றுமே இல்லை சொத்து பணமெல்லாம் மாயை, வல்லமை இல்லையேல் தோன்றுமே தொல்லை வறட்சி தருமென்றோ நோயை. இல்லந்தோறும் இன்பத் திரட்டு இயற்கை தேடுதே நேசம், வல்லமை மீறும் துன்பம் விரட்டு வாழ்வில் போடுதே வேஷம். இல்லந்தோறும் இன்பத் திரட்டு இயற்கை தேடுதே நேசம், வல்லமை மீறும் துன்பம் விரட்டு வாழ்வில் போடுதே வேஷம். நன்றி, வணக்கம்.